கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதமான வேளையிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, இந்த உலகத்திலே பல்வேறு உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக வேதம் ஒரு அற்புதமான காரியத்தை, ஐயா, அவர்கள் எப்படி வறண்ட நிலம் போல் வாழ்ந்து வனாந்திரம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படி ஒரு மகிழ்ச்சி, ஒரு செழிப்பு, ஒரு களிப்பு உண்டாகும், எப்படி அவருடைய வாழ்க்கை புஷ்பத்தை போல பூத்து செழிக்கும் என்பதை குறித்து ஒரு அற்புதமான ரகசியம் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஸ்டைலை பாருங்க, கர்த்தருடைய நடைமுறையை பார்த்தீர்களானால் அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஜனங்களை குணமாக்கினார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஜனங்களை அழிவில் இருந்து தப்பித்தார். எப்படி தப்பித்தாராம்? அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி ஜனங்களை அழிவில் இருந்து தப்புவித்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா விதமான பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டங்கள், எல்லா விதமான விடுதலைக்கும் எல்லா விதமான ரட்சிப்புக்கும் சுகத்திற்கும் சத்தியம், சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், அந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் நிச்சயமாய் உங்களை விடுதலையாக்கும். அதை அறிந்து நீங்கள் கீழ்ப்படியும் பொழுது, அதில் நடக்கும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுது, அதன்படி செய்யும் பொழுது உங்களுக்கு விடுதலை, சுகம், ஆரோக்கியம், செழிப்பு, மகிழ்ச்சி உண்டாகும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. பாருங்கள், ஏசாயா 35ஆம் அதிகாரத்திலே ஒரு அற்புதமான ரகசியம், அற்புதமான ஒரு ஆனந்தத்தின், மகிழ்ச்சியின், வெற்றி வாழ்க்கையின் ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, வனாந்திரம் போல் காணப்படுகிற ஒரு வாழ்க்கை, கடுவெளி போல் காணப்படுகிற ஒரு குடும்ப வாழ்க்கை அல்லது சொந்த வாழ்க்கை அல்லது உங்களுடைய பொருளாதாரம், கடன்கள், பிரச்சனைகளோடு இருக்கிற பல்வேறு சூழ்நிலைகளில் இருந்து எப்படி ஒரு செழிப்பு உண்டாகும், எப்படி நீங்கள் மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடுகிற ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும் என்று பார்த்தீர்களானால் 3-4 வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அற்புதமான கர்த்தருடைய கட்டளை என்னவென்றால், தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். அண்ணா, தளர்ந்து போயிருக்கிற உங்கள் கரங்களாய் இருந்தாலும் சரி, அல்லது ஜெபித்து ஜெபித்து காத்திருந்து நொந்து நொடிந்து போயிருக்கிற, அல்லது பல நீண்ட நாட்களாக பல்வேறு காரியங்களை எதிர்பார்த்து காத்திருந்து தோற்று அல்லது தொலைந்து போயிருக்கிற, அல்லது வெட்கத்தால் கூனி குறுகி போயிருக்கிற தள்ளாடுகிற முழங்கால்களை உடைய நீங்கள் தள்ளாடுகிற முழங்கால்களை என்ன செய்யணுமாம்? பலப்படுத்துங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். உங்கள் நம்பிக்கையையும் உங்கள் விசுவாசத்தையும் உங்கள் தைரியத்தையும் விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்படியே நீங்க செய்யறதோடு அதை நீங்க என்ன செய்யணும்? அதற்போன்று இருக்கிற ஜனங்களை திடப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஐயா, நீங்க தளர்ந்து போய் இருக்கிற நீங்க, தள்ளாடுகிற முழங்கால்களோடு இருக்கிற நீங்க, இதே சூழ்நிலையில் இருந்து கொண்டு நீங்கள் அனைவரையும் ஆற்றுகிற தேற்றுகிற வேலையையும் தொலைத்து விடக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அதையும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை நீங்க அதுல இருந்து விடுதலை பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை, ரட்சிப்பை, சுகத்தை, ஆனந்தத்தை பெற்றுக் கொண்டீர்களே, ஆனால் அதை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு அதை ஷேர் பண்ணுகிறவர்களாக, அந்த நல்ல செய்தியை மற்றவர்களுக்கும் அறிவிக்கிற, ஷேர் பண்ணுகிற, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை பார்த்து நீங்க சொல்லணுமா? மனம் பதறுகிறவர்களை பார்த்து முதல்ல இது உங்களுக்கு, அப்புறம் நீங்க விடுதலையும் வெற்றியும் சுகமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் பெற்ற பிறகு நீங்கள் அடுத்தவர்களை பார்த்து செல்ல வேண்டும். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள். ஐயா, நொந்து நொடிந்து போயிருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் அகப்பட்டிருக்கிற என் நண்பனே, என் சகோதரனே, என் சகோதரியே, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். உங்களுக்கு நீதி செய்ய, உங்களுக்கு பதிலளிக்க, உங்களுடைய செயல்களுக்கு, உங்களுடைய காத்திருப்புக்கு, உங்களுடைய ஜெபத்திற்கு, உங்களுடைய ஊழியங்களுக்கு, நீங்கள் தாராளமாய் கொடுத்த காணிக்கைகளுக்கு, ஐயா நீங்கள் கர்த்தருக்காக நின்ற வேலை செய்த காரியங்களுக்காக பதிலளிக்கவும் கர்த்தர் வருவார். வந்து என்ன செய்வாரா? அவர் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, அது போலவே நீங்களும் தீவிரமாய் கர்த்தருக்காக கர்த்தருடைய காரியங்களிலே நிற்கும் பொழுது, ஐயா அநேக ஜனங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறவர்களாக காணப்படும் பொழுது, எந்த வாழ்க்கையில எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை, ஆனாலும் நான் அநேகரை சந்தோஷப்படுத்துகிறதற்காக, என் வாழ்க்கையில ஒரு நற்செய்தியுமே இல்லை, ஆனால் அநேகருக்கு சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற வேலையை நான் செய்கிறேன் என்று நீங்க கர்த்தருக்காக நில்லுங்கள். நீங்கள் உங்களை திடப்படுத்திக் கொண்டு அப்படி நிற்கும் பொழுது என்ன நடக்குமா? அப்பொழுது 5-6 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு, ஐயா ஒருவேளை உங்க குடும்பத்துல, உங்க வீட்டுல, அல்லது உங்கள யாராவது ஆவிக்குரிய கண்கள் ஒருவேளை நல்ல காரியங்களை கண்டுகொள்ள முடியாதபடி, நல்ல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியாதபடி, நல்ல விஷயங்களை கேட்காதபடி, கேட்பதற்கு விருப்பம் இல்லாதபடி, ரட்சிக்கப்படாதபடி, இன்னும் பல்வேறு காரியங்களில் அகப்பட்டிருக்கிறவர்களுடைய கண்கள் திறக்கப்படும். ஐயா அவருடைய செவிகள் என்ன செய்யும்? திறவுண்டு போகும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது முடவனை போல இருக்கிற உங்க கணவன், முடவனை போல இருக்கிற உங்கள் மகன், மகள், ஐயா சூழ்நிலைகளிலே எழும்ப முடியாதபடி, வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியாதபடி, மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைய முடியாதபடி, நல்ல வருமானத்தில் வேலையிலே தேவ காரியங்களிலே ஈடுபட முடியாதபடி முடவனை போல இருக்கிற பிள்ளைகளும் குடும்ப உறுப்பினர்களும் துள்ளி குதிப்பார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ஊமையின் நாவு கம்பீரிக்கும். பாருங்க, வனாந்திரத்திலே தண்ணீர்களும், அப்படி வாழ்க்கையிலே வனாந்திரமாய் இருக்கிற இடங்களிலே தண்ணீரும் செழிப்பும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். கடுவழி போல இருக்கிற உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆறுகளும் தண்ணீர்களும் நீரோடைகளும் பாய்ந்து போவது போல மகிழ்ச்சியும் செழிப்பும் பாய்ந்து போகும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். யாரும் உங்கள் ஆசீர்வாதங்களை தடுக்க முடியாது. இது கர்த்தர் கொடுக்கிற வாக்குறுதி, கர்த்தர் கொடுக்கிற ஒரு பிக்சர். இது உங்க வாழ்க்கையிலே நிச்சயமாக நிறைவேறும். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நல்ல தீர்க்க தரிசனம் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, வட்டாந்தரை போன்று கிடக்கிற உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தண்ணீர் தடாகம் போல் மாறும். வறண்ட நிலம் போல் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்க குடும்ப வாழ்க்கையிலே நீரூற்றுகள் உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதும் இல்லை. இந்த மாற்றம் வரும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை, மகிழ்ச்சியை, ஒரு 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 பெரிய டிரான்ஸ்பர்மேஷனை உண்டு பண்ணும் பொழுது அங்கே உங்களை கெடுக்கிற அழிக்கிற துஷ்ட மிருகங்கள் அங்கே போவதும் இல்லை, இருப்பதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரால் மீட்கப்பட்ட நீங்கள் ஐயா இந்த ஜெப வேளையிலே கலந்திருந்து கர்த்தருக்கு காத்திருந்து காத்திருந்து புது பலன் அடைகிற, கர்த்தருக்கு காத்திருந்து காத்திருந்து மேன்மைகளை கிருபைகளை பெற்றுக் கொள்ளுகிற நீங்கள் அது போன்ற எந்த கொடுமையிலும் சிக்கலிலும் தத்தளிப்பிலும் சஞ்சலத்திலும் இனியும் இருக்காதபடி, இனியும் அகப்படாதபடி நீங்கள் மீட்கப்பட்டவர்களாய் அங்கே நடப்பீர்கள், நடப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னும் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரால் மீட்கப்பட்ட நீங்கள் திரும்பி, ஐயா கர்த்தரால் மீட்கப்பட்ட நீங்கள் எந்த இடத்துல பாடுபட்டீங்களோ, எந்த இடத்துல கஷ்டப்பட்டீங்களோ, எந்த இடத்துல தவிப்பும் சஞ்சலமும் நிறைந்த கொடுமையான இடங்களிலே அகப்பட்டிருந்தீர்களோ, அங்கே இருந்து திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவீர்கள், தேவ சமூகத்திற்கு வருவீர்கள். சந்தோஷமாய் சமாதானமாய் நித்திய மகிழ்ச்சி உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகள் குடும்பத்தார் மீதும் உங்கள் தலையின் மேலும் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் என்னாகுமா? ஓடி போகும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்காக நிற்கும் பொழுது, எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நீங்கள் வைராக்கியமாக நிற்கும் பொழுது, ஐயா இந்த அதிகாலை வேளை ஜெபங்களிலே, நடு இரவு ஜெபங்களிலே தொடர்ந்து நீங்கள் ஜெப நிலையிலே தரித்திருக்கும் பொழுது, எந்த பிரச்சனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை பாடுகள், உபத்திரவங்களிலும் தளர்ந்து போன கைகளோடு ஒருவேளை காணப்பட்டாலும் கூட, ஐயா காத்திருந்து காத்திருந்து ஒன்றுமே நடக்கவில்லை, என் வாழ்க்கையிலே எத்தனையோ பிரச்சனைகள் இன்னும் மாறவில்லை, நான் காத்திருந்து காத்திருந்து தளர்ந்து போயிருக்கிறேன் என்று தள்ளாடுகிற முழங்கால்களோடு இருக்கிறீர்களா?
அதை பலப்படுத்துங்கள். உங்கள் நம்பிக்கையை, உங்கள் தைரியத்தை, உணர்ந்த தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். பயப்படாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு நீதியை சரிக்கட்டவும், உங்கள் தேவன் உங்களுக்கு பதிலளிக்கவும், உங்களை பாடாய்படுத்தினவர்கள், உங்களை கெடுத்தவர்கள், அழித்தவர்கள், கஷ்டப்படுத்துகிறவர்கள், உங்களை சிறையிருப்பிலே அகப்பட வைத்திருக்கிறவர்கள் எல்லோர் மத்தியிலும் இருந்து உங்களை விடுவிக்க, பதிலளிக்க, நீதியை சரிக்கட்ட அவர் வருவார். பயப்படாதீர்கள், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, இதுபோல நீங்களும் நானும் சொல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையிலே ஐயா வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழும், புஷ்பத்தை போல செழிக்கும். இதுதான் ரகசியம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, மறந்து விடாதிருங்கள். அது நீங்கள் மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடக்கூடிய காலங்கள் வருகிறது. ஐயா, லிபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அளிக்கப்படும். யாரையா கொடுப்பா? சர்வ வல்லமை உள்ள தேவன் அவருடைய வார்த்தையிலே சொன்னதை செய்வார். அவர் சொன்னதை செய்கிற தெய்வம். உங்கள் வாழ்க்கையிலே அப்படியாய் மகிமையான மாற்றங்கள், மேன்மைகள், செழிப்புகள் உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய், ஐயா அவருடைய ரட்சிப்பை தரித்துக் கொண்டவர்களாய், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் நிற்கும் பொழுது உங்களுக்கு ஒப்பானவர் ஒருவரும் இருக்க முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், கைவிடவே மாட்டார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் லார்ட். எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ துன்பங்கள், போராட்டங்கள் மத்தியிலே வாழ்ந்து தவித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் கொடுத்த நல்ல தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. வனாந்தரம் போன்ற ஐயா, வறண்ட நிலம் போன்ற, கடுவெளி போன்ற வாழ்க்கையிலே தவித்துக் கொண்டிருக்கிற அநேக சகோதர சகோதரிகள், அவர்கள் எந்த சூழ்நிலையிலே ஒருவேளை சந்தோஷம் இல்லாமல், குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல், பல்வேறு உபத்திரவங்கள், கஷ்டங்களிலே, வேதனைகளிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, என் தேவனே, இன்று நீர் அவர்களுக்காக நீர் நல்ல வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வாழ்க்கைகள் ஐயா, இந்த நல்ல வார்த்தைகள் அவருடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. வனாந்திரமாய் காணப்படுகிற இவருடைய வாழ்க்கையிலே ஐயா ஸ்தோத்திரம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு களிப்பு, ஒரு செழிப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல எங்கள் தெய்வமே, அது மிகுதியாய் செழித்து பூரித்து இவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடுகிற நாட்கள் வரட்டும்.
வரட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். என் அன்பின் ஆண்டவரே, இவர்களுக்கும் இவருடைய பிள்ளைகளுக்கும் லெபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் உண்டாவது போல கர்த்தருடைய மகிமை இவர்களுக்கு உண்டாகட்டும். இவர்கள் எங்கள் தேவனுடைய மகத்துவத்தை காணும்படியாய் கர்த்தாவே நீர் மகிமையான காரியங்களை தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி ஐயா, தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தி, ஓ லார்ட், மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று நீர் சொல்லுகிற நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்கள் உம்முடைய வார்த்தை இவர்கள் திடம் கொள்ளும்படியாய், தைரியமாய் இருக்கும்படியாய், விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, கர்த்தருடைய ஆவியினால் நடத்துவீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம். என் அன்பின் தேவனே, நீர் இறங்கி வரணுமே இவர்களுக்காக ஐயா. நீதி இல்லாதபடி அநியாயமாய் பாதிக்கப்படுகிற, அநியாயமாய் துன்பப்படுகிற பல்வேறு அல்லல்கள், உபத்திரவங்கள், கடன்கள், தொல்லைகள், பாரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், வியாதிகளிலே அகப்பட்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிக்கும்படியாய் எங்கள் தேவனே நீர் இறங்கி வரும்படியாய், நீரே நீதியை சரிக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல தெய்வமே, இவர்களுக்கு ஐயா தக்க பதில் கொடுக்கும்படியாய் ஐயா பலன் செய்கிற கர்த்தர் இறங்கி வருவீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் வந்து இவர்களை ரட்சிப்பீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் சகோதரிகளுக்காக, பிள்ளைகளுக்காக ஐயா, அவருடைய குடும்பங்களுக்காக, அவருடைய வழக்குகள், அவருடைய கஷ்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்களுக்காக என் தேவனே நீர் வந்து அவர்களை ரட்சிக்கவும் விடுவிக்கவும் சுகமளிக்கவும் ஆசீர்வதிக்கவும் வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம். இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஐயா, தடைகள் எல்லாம் மாறும்படியாய், குடும்பத்தில் இருக்கிற உபத்திரவங்கள் எல்லாம் மாறும்படியாய் என் தேவனே இவர்களுக்காக உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய காருண்யம் இறங்கி வரட்டும். என் தேவனாகி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஐயா இவர்களுக்கு விரோதமாக எந்த துஷ்ட மிருகங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலே இறங்காதபடி, நிலைத்திருக்காதபடி, அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது என்று சொன்னது போலே இவர்களை கெடுக்கவும் அழிக்கவும் திருடவும் வந்த பொல்லாத சத்துருவின் ஆதிக்கங்கள் எல்லாம் மாறி போகட்டும். இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஐயா மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள் என்று சொன்னது போலே இந்த அருமையான தேவ பிள்ளைகள் அதிகாலை வேளையிலும் ஐயா நடு ஜாமங்களிலும் இரவுகளிலும் உம்முடைய சமூகத்திலே நின்று உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் உம்மை நோக்கி பார்க்கவும் ஐயா உம்மையே நம்பி இருக்கிற இந்த பிள்ளைகள் ஓ மீட்கப்பட்டவர்களாய் அதிலே அந்த மேன்மையில் மகத்துவத்திலே நடக்கும்படியாய் கர்த்தரால் மீட்கப்பட்ட இவர்கள் இந்த பாதிப்புகள், துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகளில் இருந்து திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருகிற நல்ல நாட்கள் வரட்டும்.
விடுதலையின் நாட்கள் வரட்டும் சுவாமி. ஐயா, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறி கஷ்டத்திலும் வேதனையிலும் இருக்கிற இவர்களுக்கு களிப்பு உண்டாகட்டும், செழிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும் சுவாமி. உம்முடைய வார்த்தையின்படியே நித்திய மகிழ்ச்சி ஐயா, ஒரு நாளும் குறையாத, ஒரு நாளும் மாறாத, ஒரு நாளும் ஐயா மகிமை குன்றாத நித்திய மகிழ்ச்சி இவர்கள் மீதும் இவர்கள் பிள்ளைகள் மீதும் நிலைத்திருக்கும்படியாய் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இவர்கள் அடையட்டும். சஞ்சலமும் தவிப்பும் இப்பொழுதே ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பெரிய காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. இவர்களை நல்ல சாட்சிகளாய் கர்த்தர் எழுப்பும்படியாய், இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய், என் தேவனே இவர்களுக்காக மனதிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. வேலையில்லாத பிள்ளைகள், கஷ்டப்படுகிற பிள்ளைகள், திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகள், பல்வேறு தோல்விகள், கடன்கள், துன்பங்கள், வியாதிகள் எப்பொழுது மாறும் என்று காத்திருக்கிறவர்களை கர்த்தர் அப்படியே வந்து ரட்சிக்கும்படியாய், நீதி செய்யும்படியாய், பதிலளிக்கும்படியாய் உம்முடைய கிருபை இறங்கி வரட்டும். உம்முடைய கரத்தில் இவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதித்து இவர்களை மகிமைப்படுத்துவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சொல்லுங்க எனக்கு அன்பு சகோதர சகோதரிகளே. பாருங்கள், நிச்சயமாய் this is a secret. பாருங்க, ஒவ்வொரு செய்தியிலையும் கர்த்தர் ஒரு அற்புதமான சீக்ரெட்டை, ஒரு ரகசியத்தை ஐயா வெற்றி வாழ்க்கை திறவுகோள்களை உங்களுக்கு கொடுக்கிறார். அதை நீங்க நம்பி விசுவாசித்து அதன்படி நடக்கும் பொழுது நிச்சயமாய் மாற்றமே இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். செழித்து புஷ்பத்தை போல உங்க வாழ்க்கை என்ன செய்யும்? பூரிக்கும், மகிழ்ச்சியாகும். இந்த செய்திகளை அநேகருக்கு ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும் மற்றும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதவும் மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமென்.